வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பால் வச்சு பால்கோவா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், வினிகர், நெய். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. நம்ம இந்த பால் ஊற்றிக்கலாம். 1 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றக்கூடாது, பால் நல்லா சுண்டி வரணும். பால் நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இது போல் வரும்போது நம்ம கிளறி கிளறி விடணும். 1 லிட்டர் பால் அரை லிட்டர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வினிகர் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வினிகர் போட்டாச்சு. இப்போ அதை எப்படி நம்ம கிளறி விடலாம். வினிகர் ஊற்றின பின்னாடி இது இங்கே பாருங்கள், இது போல் வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம இந்த ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் போட்டால் போதும். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதில் நாட்டு சர்க்கரை ஒரு 100 கிராம் அளவு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால்கோவா சுற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ஆவின் பால்கோவா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.